மகளே பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், அம்மாடி கொஞ்சம் வாமா. என்னம்மா கூப்பிட்டியாம்மா? ஆமாம்மா, நீ போய் சிங்கில் இருக்கிற சாமான் எல்லாம் கொஞ்சம் கழுவி வைம்மா. மருமக மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து எல்லா வேலையும் செஞ்சா இல்லை, அதாம்மா சொல்கிறேன், நீ கொஞ்சம் போய் சாமான் கழுவி வைம்மா. அம்மா அதெல்லாம் முடியாது அம்மா, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. அங்கே தான் என் மாமியாருக்காரி இதை செய்ய அதை செய்யின்னு வேலை வாங்கி உயிரை எடுக்கிறா. சரி ஆத்தா வீட்டுக்கு வந்த நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா நீயும் இங்கே வேலை வாங்குற, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுமா. என்ன இதுங்க ரெண்டும் என்னத்தை பற்றி தான் பேசுதுங்க? ஓ, என்னை பற்றி தான் பேசுதுங்களா? சாமான் கழுவணும்னு என் மாமியாருக்காரி சொல்லிக்கின்னு இருந்தா. இரு சமையல் கட்ட போய் பார்க்கலாம், சிங்கில் சாமான் இருக்கா இல்லையான்னு. என்ன சாமான் நிறைய இருக்கு, யாராவது சாமான் கழுவட்டும், அப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம நைஸாக நம்ம ரூமுக்கு போயிடலாம். அப்பாடா நம்ம ரூமுக்கு வந்தாயிடுச்சு, யாருன்னா சாமான் கழுவட்டும், தொலைக்கின பிறகு நைஸாக போய் எட்டி பார்த்துட்டு அப்புறம் போய் பேசிக்கலாம். சரி, அவள் தான் அவள் மாமியார் வீட்டிலே வேலை செய்கிறேன்னு சொல்கிறா, நம்மளே நம்ம வேலையை செய்வோம். என்ன சாமான் கழுவுற சத்தம் வருது? அட இந்த மாமியார் கிழவி தான் கழுவுற சாமானை. சும்மா இல்லாத மீன் வாங்கின்னு வந்து மீன் குழம்பு வெயி மீன் வறுத்து போடு என் பொண்ணுக்குன்னு சொல்லின்னு இருக்கு. நல்லா கழுவட்டும், கொஞ்ச நேரம் வந்து பார்க்கலாம் நைஸாக, அப்போ பேசிக்கலாம்.
அன்னக்கிளி அன்னக்கிளி குட்டி செல்லம் எங்கடா இருக்க?
ஐயோ நம்ம வீட்டுக்காரர் வந்துட்டாராங்க, குரல் கேட்குது. நம்ம அத்தையை வேற சாமான் தொலைக்கிறாங்க, அதை வந்து பார்த்தாங்கன்னா அத்தையை நம்ம வேலை செய்யாம நம்ம தான் குடும்பம் பத்துற மாதிரி நினைப்பாங்களே. நம்ம போய் நைஸாக போய் அத்தையை அனுப்பிட்டு நம்ம சாமான் தேய்ப்போம். அத்தை நீங்களும் அத்தை சாமான் தொலைக்கிறீங்க, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே தொலைப்பிருக்கேனே அத்தை. நீங்கள் தள்ளுங்க அத்தை, நான் தொலைக்கிறேன் அத்தை, நீங்கள் போய் உட்காருங்க அத்தை. இல்லைம்மா எல்லா சாமானும் முடிஞ்சிச்சுமா, லாஸ்ட்டாக கொஞ்சம் தாம்மா இருக்கு. பரவாயில்லம்மா நீ போய் உட்காருமா. அத்தை பரவாயில்ல அத்தை, நீங்கள் போங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. சிங்கெல்லாம் நல்லா கழுவிட்டு நான் வரேன் அத்தை, நீங்கள் போங்க அத்தை. சரிம்மா நீங்கள் பார்த்துக்குமா, நான் போகிறேன். அப்பாடா எல்லா சாமானும் கழுவிட்டாங்க, இன்னும் ரெண்டு தட்டு ஒரு குண்டான் தாங்குது. நம்ம கழுவிட்டு நம்ம வீட்டுக்காரர்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கலாம். வாடா, எப்படா வந்த? இப்போதான் வந்தியாடா?
இல்லைம்மா கொஞ்ச நேரம் ஆச்சுமா, அந்த ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு வரேம்மா.
சரிம்மா, என் மருமக எல்லாம் சாமானம் கழுவி முடிச்சிட்ட பிறகு தள்ளுங்க அத்தை நான் கழுவுறேன்னு வரா. என்ன விஷயம் சரின்னு பார்த்தா என் பையன் வந்திருக்கானா, அதுதான் நான் விஷயம்.
அம்மா அம்மா என்னம்மா அமைதியாக நிற்கிறீங்க?
ஒன்றும் இல்லைடா.
அம்மா அன்னக்கிளி எங்கம்மா?
அங்கே தான்டா இருப்பா, போய் பாருடா. வாங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இப்போ தான் வரீங்களாங்க?
ஆமாம் செல்லம், இப்போதான் வரேன் செல்லம். குட்டி நீ நல்லா இருக்கியா குட்டி? எல்லா வேலையும் நீ தான் செய்றியா குட்டி?
ஆமாங்க, இப்போ தான் சமைச்சு முடிச்சு இந்த சாமானுங்க எல்லாத்தையும் நான் தாங்க தொலைக்கிறேன்.
சரி குட்டி, நீ செஞ்சுட்டு வா, நான் ரூமுக்கு போகிறேன். வரும்போது காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா. கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம லைட்டாக படுத்துக்கின்னு இருப்போம். காஃபி போட்டு எடுத்துன்னு வருவா செல்ல குட்டி பொண்டாட்டி. வரட்டும், பேசலாம்.
என்னம்மா அண்ணன் வந்திருக்கா? என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கலையா? கேட்டாண்டி, பஞ்சவர்ணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாண்டி. பாத்தியாம்மா உன் மருமக காட்சியை, நீ மொத்த சாமானியும் தொலைக்கி வச்சுட்டு வந்தா லாஸ்ட் நேரத்தில் வந்து நான் தொலைக்கிறேன் போய் உட்காருங்கன்னு சொன்னா, ஆனால் அண்ணங்கிட்ட நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு சொல்கிறாம்மா. சொன்னா சொல்லிட்டு போட்டோம், பூடி விடுடி, நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரி நான் போயிட்டு சிக்கன் வாங்கிக்கின்னு வரேன். என் பையன் வந்திருக்கான்ல, போய் சிக்கன் வாங்கிட்டு வரேன், நீ அமைதியாக இரு, வாயை திறக்காத. சரிம்மா.
எப்படிடா இருக்க குட்டி? நல்லா இருக்கியாடா? உன்னை பிரிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு.
நான் நல்லா இருக்கேங்க.
நம்ம வெளியே போய் சாப்பிடுவோமா இன்னைக்கு?
சரிங்க, போகலாம். அன்னக்கிளி, அன்னக்கிளி, இங்கே வாமா கொஞ்சம். என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? இந்தாம்மா, இதில் 2 கிலோ சிக்கன் இருக்கு, பிரியாணி பண்ணிடுமா, சிக்கன் பக்கோடாவும் போட்டுடுமா. சரிங்க அத்தை. வெளியே போய் சாப்பிடலான்னு பார்த்தா இந்த மாமியார் கேள்வி விட மாட்டா போல. என்னம்மா நின்று இருக்க, போய் செய்யுமா. சரிங்க அத்தை, போய் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுறேன் அத்தை. அந்த வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துகிட்டு வாப்பா, எல்லாத்தையும் கட் பண்ணி தரேன். இதோ எடுத்துகிட்டு வந்து தரேன் அத்தை. பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், இங்கே வாமா செல்லம், வந்து இந்த பூண்டு கொஞ்சம் உரிச்சு கொடுவா, சீக்கிரம் சமைச்சிட்டோம் அண்ணி. என்னம்மா கூப்பிட்டியாம்மா? ஆமாம்மா, இந்த பூண்டுலாம் கொஞ்சம் உரிச்சு வை, இந்த இஞ்சி கொஞ்சம் சீவி கொடுடா. சரிம்மா, சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்றேம்மா. அடுப்பை பற்ற வச்சாச்சு, பிரியாணி குண்டா வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, மசாலாலாம் போட்டாச்சு. அத்தை அந்த வெங்காயம் கொடுங்க அத்தை. இந்தாம்மா, போட்டு நல்லா செவுக்க வறுத்து விடுமா. ஆ சரிங்க அத்தை, கொடுங்க அத்தை. அப்படியே தக்காளியும் கொடுங்க அத்தை. இந்தாங்க நீ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன், இந்தாங்க நீ, இதையும் போடுங்க. குடுமா, நம்ம எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். அத்தை அந்த கறியை கொஞ்சம் அழைச்சி கொடுங்க அத்தை. இந்தாம்மா கறியை அழைச்சிட்டம்மா, இந்தாம்மா எடுத்து போடுமா, நல்லா போட்டு கிளறு கிளறுன்னு கிளறுமா. இன்னைக்கு சீக்கிரமே எல்லா வேலையும் முடிஞ்சிடும் போல இருக்குது அத்தை. அண்ணி பிரியாணி வாசனை சூப்பரா, நீ மூக்க தொலைக்குது, எனக்கு கூட இது மாதிரி வராது அண்ணி, நீங்கள் சமையல்ல சூப்பரா நீ. சரி பஞ்சு, நீ போய் உக்காருமா, போமா. அத்தை நீங்களும் போங்க அத்தை, நான் பண்ணிட்டு வரேன் இதுக்கு மேலே. அவ்வளோதான், எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் பக்கோடா போட்டுடுவோம். சிக்கன் பக்கோடாவும் ரெடி.
எல்லா வேலையுமே நீ தான் செய்யறியா?
ஆமாங்க, என்னத்தங்க பண்ணுறது, நான் தானே செஞ்சாகணும். நீங்களும் போய் டைனிங் டேபிளில் உட்காருங்க, அதை முடிஞ்சிருச்சு எடுத்துகிட்டு வரேன்.
வாமா பஞ்சவர்ணம், எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? உங்க வீட்டுக்காரர் எப்படிம்மா இருக்காரு?
ஆ நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க? இப்போ தான் நான் பார்த்தேன், பேசலான்னு வந்தேன். நீங்கள் அங்கே சமையல் ரூமில் பேசி இருந்தீங்க, அதனால நான் வந்துட்டேன் நான் திரும்ப.
அப்படியாம்மா, சரிம்மா, உட்காருமா, சாப்பிடலாம்.
அன்னக்கிளி அன்னக்கிளி மருமகளே, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைமா. எல்லாத்தையும் எடுத்தாந்து வச்சிருக்கேன் பாருங்க. சிக்கன் பிரியாணி, சிக்கன் பக்கோடா, ஒரு முட்டையை வச்சிருக்கேன். எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அண்ணி பிரியாணி சூப்பராக இருக்குதா அண்ணி, உங்கள் கைப்பக்குவமே தனி அண்ணி. இது மாதிரி சமைக்க எனக்கு கூட வரல அண்ணி, நீங்கள் தான் அண்ணி சூப்பராக செய்கிறீங்க. எல்லாம் உங்களுக்காக ஒன்றும் செய்யல, என் புருஷன் வந்திருக்கான் தான் ஒன்றும் நல்லா செஞ்சேன்.
அன்னக்கிளி குட்டி சூப்பரா செஞ்சிருக்கடா, நல்லா இருக்குடா. இது மாதிரி கடையில கூட நல்லா இருக்காதுடா, ஹோட்டலுங்களில் கூட நல்லா இருக்காதுடா. நீ செய்யறதுதான்டா சூப்பரு.
சரிங்க பரவாயில்லைங்க, சாப்பிடுங்க. அத்தை நீங்களும் சாப்பிடுங்க அத்தை, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அத்தை. நல்லா இருக்கு அன்னக்கிளி, நீ செஞ்சது போய் நல்லா இல்லாத இருக்குமா? நீ தான் நல்லா சமைப்பியே.
அம்மா அம்மா, நாங்கள் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம்மா, நானும் அன்னக்கிளியும்.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்கப்பா வெளியே. அத்தை போயிட்டு வரேன் அத்தை. அத்தை இந்த சாரி நல்லா இருக்கா அத்தை? நல்லா இருக்குமா, பத்திரமா போயிட்டு வாங்கம்மா, பாய். சரிங்க அத்தை, போயிட்டு வந்துடுறேன் அத்தை. வரும்போது எதனா வாங்கி வரணுமா அத்தை? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். இது மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் தான் அப்பப்போ இவங்க மேலெல்லாம் கோச்சிக்கிறேன்.
சரி வா குட்டி போகலாம்.